Welcome back to Cookuwithpriya. Cookuwithpriya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோட லேட்டஸ்ட் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும். புரட்டாசி மாதம் வந்தாச்சுங்க. நிறைய பேர் வந்து அசைவ உணவு சாப்பிட மாட்டோம். ஸோ அதனால் அந்த அசைவ உணவை காம்பன்சேட் பண்ணுற மாதிரி 3 சைவ உணவு நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். அந்த 3மே பார்த்தீங்க அப்படின்னா அந்த நான் வெஜிடேரியன் டேஸ்ட்லேயே இருக்கும். ஸோ வந்துட்டு மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி Cookuwithpriya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஃபர்ஸ்ட் ரெசிபி என்ன அப்படின்னா பலாக்கொட்டை ஃப்ரை தாங்க உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இது வந்து மட்டனோட அதே டேஸ்ட் மாதிரியே இருக்கும். பலாக்கொட்டை ஃப்ரைக்கு முதல்ல பலாப்பழ கொட்டையை வேஸ்ட் பண்ணாமல் அந்த கொட்டையை நம்ம எடுத்து அதை வந்து நம்ம ஒரு சுக்கா ஸ்டைலில் பண்ண போகிறோம். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் பலாப்பழ கொட்டையை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி ரெசிபி செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நான் ஒரு கப் அளவுக்கு பலாக்கொட்டையை எடுத்திருக்கேன். இதை வந்து நாம் என்ன மாதிரி உங்களுக்கு வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு பலாக்கொட்டையை 3ஆக கட் பண்ணிக்க போகிறேன். பலாக்கொட்டை ஃப்ரைக்கு ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்து அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அடுத்து 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பை தட்டி எடுத்து இதோட சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரே ஒரு பச்சை மிளகாய். அடுத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அடுத்து 2 பெரிய வெங்காயத்தை நான் வந்து இதோட கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணுறதா இருந்தாலும் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும் இன்னுமே. ஸோ சின்ன வெங்காயம் இருந்தால் அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து நம்ம வானலில் ஃப்ரை பண்ணணுன்ட்டு இல்லைங்க. குக்கர்லேயே நீங்கள் வந்து ஒரு 2லேருந்து 3 விசில் விட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக குக் ஆகிடும். அடுத்து 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. அந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நான் ஒரே ஒரு தக்காளி தான் இதுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இல்லை 2-3 நம்ம சேர்த்தோம் அப்படின்னா ரொம்ப புளிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் ஒரு தக்காளி மட்டும் சேர்த்துக்கோங்க. அடுத்து இதுக்கு தேவையான மசாலாலாம் ஆட் பண்ணிடலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. அடுத்து 1.5 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன், குழம்பு மிளகாய் தூள். அடுத்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்து மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே வந்து வதக்கிட்டு இந்த மசாலா வந்து ரொம்ப ட்ரை ஆகிடக்கூடாது, அதுக்காக லைட்டாக இதில் தண்ணி சேர்த்துக்கோங்க. அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இது வந்து அப்படியே இருக்கட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நான் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். ஸோ இப்போ இது வந்து ஒரு கிரேவி மாதிரி வரணும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிவிட்டு அடுத்து நான் வந்து பலாக்கொட்டையை இந்த மாதிரி 3ஆக கட் பண்ணி இதோட சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து என்ன சைஸில் உங்களுக்கு வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ கட் பண்ண பலாக்கொட்டையை இதோட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு டேஸ்ட் பார்த்துட்டு நம்ம குக்கரை மூடி வச்சிடலாம். அவ்வளோதான், பலாக்கொட்டை ஃப்ரை ரெடி ஆகிடும். ஸோ இந்த பலாக்கொட்டையில் அந்த மசாலாலாம் வந்து நல்லா பைண்ட் ஆகணும்.
நான் இன்றைக்கி இதை வந்து சுக்கா ஸ்டைலில் ட்ரையாக பண்ணியிருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு கிரேவி மாதிரி வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கொத்தமல்லி தூள் ஆட் பண்ணி தண்ணி நிறையா ஊற்றி நீங்கள் செஞ்சுக்கலாம். அடுத்து இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். ஸோ மிக்ஸ் பண்ணிவிட்டு டேஸ்ட் பார்த்துக்கோங்க. டேஸ்ட் பார்த்துட்டு குக்கர் மூடி வச்சிடலாம். நான் வந்து 3 விசில் வர வரைக்கும் குக் பண்ணியிருக்கேன். இது வெஜிடேரியன் ரெசிபியாக இருந்தாலுமே பக்கா நான் வெஜிடேரியன் டேஸ்ட்லேயே இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ண வேண்டிய ஒரு ரெசிபி. ஸோ இப்போ 3 விசிலுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்மளோட பலாக்கொட்டை ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. ஸோ நான் ஆஃப் பண்ணிட்டேன். பட் வந்து ஒரு 2-3 மினிட்ஸ் வந்து நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு இதை இன்னும் கொஞ்சம் நேரம் குக் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதாங்க, நம்மளோட பலாக்கொட்டை சுக்கா ரெடி ஆகிடுச்சு. செம்ம டேஸ்டியாக இருக்கும். கடைசியாக கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் சப்போஸ் தக்காளி ஆட் பண்ணலன்னா லெமன் கூட கொஞ்சமாக நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம், லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். கடைசியாக கொத்தமல்லி இலையை சேர்த்துட்டு நம்ம இந்த பலாக்கொட்டை ஃப்ரையை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இதை வந்து நீங்கள் ரைஸோடு நீங்கள் பொரியலாகவும் சாப்பிடலாம், நீங்கள் வந்து சப்பாத்தியோட சாப்பிட்லாம், ஈவன் தோசைக்கு வந்து நீங்கள் உள்ளே ஸ்டஃப் பண்ணி அப்படியே எடுத்து சாப்பிடலாம். இட்லிக்கும் நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து எல்லா டிஃபன் ரெசிபீஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்குங்க. அண்ட் ரைஸ்க்குமே ரொம்ப நல்லா இருந்துச்சு.
இந்த பலாக்கொட்டை ஃப்ரையை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ரெசிபி சைவ கோலா உருண்டை. இது வந்துட்டு நான் மீல் மேக்கரை வச்சு நான் அதை பண்ணியிருக்கேன்.
அப்படியே ஒரு மட்டன் கோலா உருண்டை சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். இப்போ வாங்க சோயா கீமா கோலா உருண்டை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். கோலா உருண்டைக்கு இந்த சோயா சங்க்ஸ் வந்துட்டு 1 கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். அந்த 1 கப் சோயாவை நல்லா ஒரு கொதிக்கிற தண்ணியில் வந்துட்டு நம்ம சோக் பண்ணி வச்சிடணும். அந்த மாதிரி ஊற வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துலேயே இந்த சோயா வந்து நல்லா அந்த தண்ணியை அப்சர்வ் பண்ணி நல்லா ஊறிடும். ஸோ அந்த மாதிரி நான் இப்போது நல்லா கொதிக்கிற தண்ணியை 1 கப் அளவுக்கு சோயாவில் அந்த சோயா மூழ்கிற அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இதை வந்துட்டு ஒரு 15 நிமிஷம் வந்துட்டு அப்படியே விட்டுறலாம். அதுக்கு நடுவில் நமக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் எல்லாத்தையும் வந்துட்டு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றி வச்சுட்டு நல்லா இதை மூடி வச்சிருங்க. ஸோ that சீக்கிரமாக வந்துட்டு இது நல்லா ஊறிடும். ஸோ அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சி ஜார் இல்லை பிளெண்டர் எடுத்துக்கோங்க. அதில் 1லேருந்து 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது காரமாக இருக்குன்றதுனால நான் 1 மட்டும் சேர்க்குறேன். அடுத்து ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. 2லேருந்து 3 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து வெங்காயம் வந்துட்டு சும்மா ஒரு அரை வெங்காயம் மட்டும் இந்த மாதிரி ரஃப்பாக சாப் பண்ணி இதோட சேர்த்துக்கோங்க. நம்ம திரும்பவும் வந்து கொஞ்சம் வெங்காயம் சேர்க்க போகிறோம். அதனால இப்போ வந்து அரை வெங்காயம் வந்து போதுமான அளவு இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி இலை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. புதினா வந்து ஒரு 10 இலை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இந்த புதினா ஃப்ளேவர் பிடிக்கும்னா இன்னும் கூட நீங்கள் நிறையா சேர்த்துக்கலாம். அடுத்து மிளகாத்தூள் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க.
அடுத்து கரம் மசாலா அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து சோம்பு வேணும்னா நீங்கள் சோம்பு கூட இதில் அப்படியே சேர்த்துக்கலாம். ஸோ அவ்வளோதான். இதை வந்து கொஞ்சம் வந்து நம்ம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் இதை தனியாக அரைச்சிட்டேன். அடுத்து இப்போ வந்துட்டு அந்த சோயா ஊற வச்சோம் பார்த்தீங்களா, அது இப்போ நல்லாவே ஊறி இருக்கும். இதை வந்துட்டு அந்த தண்ணி எதுவுமே இல்லாமல் சோயாவை வந்து தண்ணி இல்லாமல் நல்லா புழிஞ்சிட்டு இதே மிக்சி ஜாரில் சேர்த்து இப்போ நம்ம திரும்பவும் இதை அரைக்கணும். பாருங்கள், நல்லாவே ஊறி இருக்கு. சப்போஸ் உங்களுக்கு ஊர்லன்னு தோணுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டுருங்க. நல்லா தண்ணி எல்லாத்தையும் பிழிஞ்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கூட இதில் தண்ணி இருக்கக்கூடாது. அவ்வளோதான். இப்போ இதையும் வந்துட்டு நீங்கள் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. கொர கொரப்பாக அரைக்க வேணாம், நல்லா நைஸாகவே நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ பாருங்கள், நான் அரைச்சிட்டேன். இதில் வந்துட்டு நீங்கள் பொட்டுக்கல்ல அப்படியே இதுலேயே கூட சேர்க்கலாம். நான் ஆனால் இதுக்கப்புறம் பொட்டுக்கல்ல மாவு சேர்க்க போகிறேன், கொஞ்சம் கெட்டியாக பிடிக்கிறதுக்காக. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். ஸோ இது வந்து ஒரு கரெக்டான பதத்தில் இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம சில இன்க்ரீடியன்ஸ்லாம் சேர்க்க போகிறோம். அரைச்ச அந்த சோயா மிக்ஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு ஒரு பிளேட்டில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அரிசி மாவு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அடுத்து பொட்டுக்கடலை மாவு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அடுத்து அந்த மீதி அரை வெங்காயத்தை வந்து நல்லா சின்ன சின்னதாக சாப் பண்ணி இதோட சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் வந்துட்டு நீங்கள் எக்ஸ்ட்ராவாக வந்து பிரெட் க்ரம்ஸ் சேர்க்கறதுனா கூட நீங்கள் சேர்க்கலாம். கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லியை சின்ன சின்னதாக சாப் பண்ணி இதோட சேர்த்துக்கோங்க. அப்புறம் எல்லாத்தையும் வந்துட்டு நல்லா கையால் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி கொஞ்ச நேரம் அப்படியே வச்சிடணும். நம்ம நல்லா இந்த உருண்டை பிடிக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோங்க. லூஸாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம எண்ணெயில் போடும்போது அப்படியே பிரிஞ்சு வந்துடும். அண்ட் நீங்கள் பிடிக்கும் போதே தெரியும் கொஞ்சம் லூஸாக இருக்கா இல்லை வந்து டைட்டாக இருக்கா அப்படின்ட்டு. உங்களுக்கு லூஸாக இருந்துச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பொட்டுக்கடலை மாவு நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ இந்த மாதிரி நான் எல்லா பால்ஸையும் வந்துட்டு நான் பிடிச்சி வச்சுட்டேன். கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூட நீங்கள் எண்ணெயில் போடலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் இந்த சோயா பால்ஸை வந்துட்டு நீங்கள் பிரெட் க்ரம்ஸில் வந்துட்டு நல்லா கோட் பண்ணி கூட நீங்கள் எடுத்து வைக்கலாம். அதுவும் ஆப்ஷனல் தான். அடுத்து இப்போ வந்து டீப் ஃப்ரை பண்ணுறதுக்கு எண்ணெய் ரெடி ஆயிடுச்சு. அதில் நம்ம ரெடி பண்ணி வச்ச இந்த சோயா பால்ஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வேக விடணும். எல்லா பக்கமும் ஈவனாக வெந்திருக்கணும். மீடியம் டு ஹை ஃப்ளேம் வச்சுக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேம் வேண்டாம். மீடியம் ஃப்ளேமில் அப்பப்போ வந்து திருப்பி விட்டுட்டே இருங்க. இல்லைனா ஒரு பக்கம் மட்டும் ரொம்ப கருப்பாயிடும். அதனால் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா எல்லா பக்கமும் நல்லா ஈவனாக வேகும். ஸோ அவ்வளோதாங்க, நான்வெஜ் டேஸ்ட்டில் ஒரு வெஜ் கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஈவினிங் ஸ்நாக்குக்கும் இது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். சோயா பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஒரு பெஸ்ட் ஸ்டார்டர்னு கூட நான் சொல்லுவேன். நல்லா சூடாக சர்வ் பண்ணுங்க. இதுக்கு வந்து க்ரீன் சட்னி வந்து ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும். கெச்சப் இருந்ததுன்னா கெச்சப்போட நீங்கள் சர்வ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நான் வந்துட்டு இதை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். வெளியே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வந்து இதை வேக வைக்கும்போது தான் உள்ளே இருக்க இன்க்ரீடியன்ட் எல்லாமே நல்லா வேகும். ஸோ நீங்களும் இந்த சோயா கீமா கோலா உருண்டையை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
அடுத்த ரெசிபி சைவ ஈரல் கிரேவி. இது பார்க்குறதுக்கு மட்டும் இல்லைங்க, சாப்பிட்றதுக்குமே அப்படியே ஈரல் மாதிரியே இருக்கும்.
புரட்டாசி மாதத்தில் நான்வெஜ் சாப்பிட முடியலையே அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த சைவ ஈரல் கிரேவியை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே ஈரல் குழம்பு மாதிரியே இருக்குங்க. சைவ ஈரல் கிரேவிக்கு நான் ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிரை நைட்டே ஊற வச்சுட்டேன். நீங்கள் ஒரு 3 to 4 hours மட்டும் ஊற வச்சாலே போதும். பாருங்கள், நல்லா ஊறி இருக்கு. இதை நாம இட்லி மாவு பதத்துக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். நான் அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஊற வச்சிருந்த பச்சை பயிரை இதோட சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், இதுக்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு, அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர், மிளகும் இதோட சேர்த்துக்கிறேன். அப்போதான் இந்த பருப்பில் வந்து நமக்கு காரம் உப்பெல்லாம் வந்துட்டு இருக்கும், அதுக்காக தான். இப்போ இதை நம்ம இட்லி பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நான் இதை மாவு மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக நான் ரொம்ப கம்மியாக தான் தண்ணி தெளிச்சுக்கிட்டேன். ஸோ நீங்கள் அந்த கன்சிஸ்டன்சி பார்த்துட்டு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. பட் ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க. இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ நம்ம இதை இட்லி பாயில் பண்ணுற மாதிரி இதை பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ஒரு இட்லி ஸ்டீமரில் நான் இந்த மாவை இட்லி மாதிரி ஊற்றிக்க போகிறேன். ஒரு 15 to 20 minutes இது வந்து நல்லா வேகட்டும். அப்போ தான் அந்த நல்லா ஹார்ட்னஸ் கிடைக்கும். நம்ம இதை கட் பண்ணும்போது ஈரல் மாதிரியே இருக்கும். நான் வந்து 20 மினிட்ஸ் வச்சுருந்தேன். ஸோ 20 மினிட்ஸ்க்கு அப்புறமா நீங்கள் வந்து டச் பண்ணி பாருங்கள். கையில் ஒட்டாமல் இருந்துச்சுன்னா பருப்பு வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஸோ இப்போ நாம் கிரேவிக்கு ரெடி பண்ணிடலாம். கிரேவிக்கு ஒரு கடாயை ஹீட் பண்ணிவிட்டு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாவை நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் சோம்பு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பை நான் கொஞ்சம் க்ரஷ் பண்ணி இதோட சேர்த்துக்கிறேன். ஒரு 2 வெங்காயம், 2 பெரிய வெங்காயத்தை நான் சாப் பண்ணி இதோட சேர்த்துருக்கேன். சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப்லேருந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட். நம்ம ஏற்கனவே அந்த இட்லி மாவுலையும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கோம். வெங்காயம் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் நான் 2 தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி 2 கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. தக்காளி வெந்ததும் இந்த இட்லியை ஆற வச்சுட்டு அதை இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன மாதிரி பீசஸ் வேணுமோ, சின்னதோ பெருசோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. பாருங்க, கட் பண்ணதும் அப்படியே ஈரல் மாதிரியே இருக்கும் பாருங்க. ஸோ இதை விட நீங்கள் சின்ன சைஸாக கட் பண்ணணுன்னாலும் கட் பண்ணிக்கலாம். ஸோ இது நீங்கள் சாப்பிடும்போது அப்படியே ஈரல் மாதிரியே இருக்கும். இப்போ இந்த கட் பண்ண இட்லிஸை நம்ம இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நான் இப்போது 2 டேபிள் ஸ்பூன் நார்மல் மிளகாய்த்தூள், 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அதுக்கப்புறம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் மட்டன் மசாலாவும் இதோட சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இப்போ அதை ஒரு கிரேவி மாதிரி தான் வைக்க போகிறேன். நீங்கள் வந்து குழம்பு மாதிரி வைக்கிறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி ஊற்றிட்டு இதை நல்லா நம்ம கொதிக்க விட்டுடலாம். ஒரு 5 to 7 minutes இது நல்லா கொதிக்கட்டும். இங்கே பாருங்கள், நல்லா திக் கிரேவியாக வந்திருக்கு. பாருங்கள், அப்படியே ஈரல் மாதிரியே இருக்கும். ஸோ நீங்கள் வந்து வெஜிடேரியனாக இருந்தாலும் சரி, இல்லை நான்வெஜ், இது புரட்டாசி மாதம் சாப்பிட முடியல நான்வெஜ் அப்படின்னாலும் நீங்கள் இதை வந்து நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். கண்டிப்பாக அப்படியே நான்வெஜ் டேஸ்ட்லேயே இருக்கும். ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நாம் கடைசியாக கொஞ்சமாக லெமன் சேர்த்துக்கிறேன். லெமன் சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வாவ், பார்க்கும்போதே சாப்பிட்ணுன்னு தோணுது.
ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த சைவ ஈரல் கிரேவி. நான் ஷேர் பண்ண இந்த 3 ரெசிபீஸில் உங்களோட ஃபேவரட் ரெசிபி எதுன்றதை எனக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த புரட்டாசியில் யாரெல்லாம் நான்வெஜ் சாப்பிட முடியலேன்னு வருத்தப்படுறாங்களோ அவங்க எல்லாருக்குமே இந்த ரெசிபீஸை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் Cooku with Priya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். EatHealthyStayHappie.